யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. 2 நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல.
நாம சொல்றதுக்கும் பிஜேபி சங்கி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சங்கி சொல்றது அரசியல், நாங்கள் களத்தில் நின்று கொண்டு சொல்லியிருக்கிறோம்.
தெரியவில்லை. நாங்க வந்து வேதனை
அசிங்க அசிங்கமா பேச வேண்டிய வந்துடும். கிட்டத்தட்ட 4 மாவட்டத்தை செத்து சுண்ணாம்பா போயிட்டு இருக்கிறோம். அரசாங்கம் போராடி கொண்டிருக்கிறது. இதுல வந்துட்டு கையடிச்சுக்கிட்டு இந்த சங்கிப்பையோட வேலையில இதான் இருக்குங்க. அண்ணாமலை மாதிரி 20,000 புத்தகத்தை இன்னும் udhayanidhi stalin படிக்கவில்லை.
உண்மையிலேயே பாத்தீங்கன்னா
அண்ணாமலை மாதிரி ஹனி டிராப் பண்ணுவாங்கல்ல, ஏதோ அந்த இதுல பண்றாங்கல்ல பெண்களை, அந்த மாதிரியான வந்து அனுபவம்லாம் udhayanidhi stalin உக்கு இருக்காது. ஒரு பேரிடர் வரும்போது எல்லா கட்சி அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அனைவருமே வந்து மனிதநேயத்தோடு கை கோர்த்து தான் செய்வாங்க.
எனக்கு தெரிஞ்சு இருக்க மாதிரி
இது ஒரு விமர்சனமா? என்னப்பா இது, இதுல ஒரு ஜாதி சொல்லி திட்டணுமா? அப்ப எந்த அளவுக்கு இந்த சங்கிகள் இருக்கிறார்கள் என்பதை பாருங்க.
இல்லையா? இதுக்கு வந்து
சினிமா நடிகர்கள் mari selvaraj போன்றவர்கள் எல்லாம் களத்தில் நிற்பது நமக்கு பிளஸ்ஸா மைனஸாங்க? அறிவு வேண்டாமா? நீ தான் நிக்க மாட்ட களத்துல வந்து, நீ தான் அடுத்தவனை உதவி செய்ய மாட்ட, இருக்கிற பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு ஓடி போயிருவ.
இந்த மாதிரி வர்றவனை
இயற்கை பேரிடர் நடக்கும்போது இந்தந்த ஆட்கள் தான் கணப்பணி செய்ய வேண்டும். அவரு பட்டியல சவுக்கு சங்கர் போய் ஆட்கள் இந்த சங்கி பயல்கிட்ட வந்து ஒரு பட்டியல் தர சொல்லுங்க.
நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா இந்த
இந்த மாதிரி மழை இது வரும்போது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் களத்துல நாங்க நிற்போம். இது எங்களுடைய பிளட்ல ஊர்னது. எல்லா பள்ளிவாசல்களும் திறந்து வைத்து விடுவோம். மழை வந்ததால் மனித நேயம் மலர்ந்ததுன்னு சொல்லி எல்லாருமே என்ன செய்வாங்க, அந்த மாதிரி ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிடும்.
என்பாங்க.
இந்த மழையில உண்மையிலேயே வந்து நான் என்ன கேட்கிறேன், மழையை ஸ்டாலினா பொழிய வச்சாரு.
அப்படிதான் நாங்க
திமுக கவர்மெண்ட் இருந்ததால வந்து இறைவன் மழையை பொழிந்தானா அப்படியா எடுத்துக்கொள்வாரு? நெட்வொர்க், மொபைல் நெட்வொர்க் இல்லை, எலக்ட்ரிசிட்டி 4 நாட்கள் என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க.
உண்மையிலேயே
அதாவது தண்ணீர் யூஸ் பண்ண முடியாது.
kayalpattinam அதாவது மோட்டார்
நாங்கள் அந்த அளவுக்கு திமுகவுக்கு அனுதாபியா இருக்கக்கூடிய ஊர் காயல்பட்டத்துக்கு இதுவரை அனிதா அண்ணாச்சி வரவில்லையே என்கிற மனக்குறமுறல் இருக்கிறது. சரி, அனிதா
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதித்துறையின் மாநில தலைவர் திரு அகமது சாஹிப் அவர்கள். இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களே பெருமழை புரட்டி போட்டுள்ளது. பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டதை நம்ம முன்னொழி காணொலியே பேசணும். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன அப்டேட், இன்னைக்கு அவர் வீட்டில் சூழல் தான் திரு அகமது சாஹிப் இருக்கிறார். அவரிடமே நேரடியாக கேட்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப என்ன நிலவரத்துல இருக்குது? ஓரளவுக்கு மழை நின்று விட்டதா அல்லது திரும்ப அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறதா? கள நிலவரம் இன்னைக்கு என்ன சார்?
ஆக்சுவலா இந்த காணொளி வந்து முழுமையா எந்த அளவுக்கு கிளியரா இருக்குன்னு எனக்கு தெரியல. சற்றப்ப காயல்பட்டினத்திலிருந்து 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி திருச்செந்தூருடைய கோர்ட்டு, வட்டாட்சியர் கோர்ட்டுடைய அலுவலகத்திலிருந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதான் நிலைமை. இப்போ எங்கள் ஊர்ல கடந்த 4 நாட்களாக மின்சாரம் இல்லை. அதுபோல நெட்வொர்க் கிடையாது, மொபைல் நெட்வொர்க் கிடையாது. இப்போ நான் கூட என்னுடைய வாகனத்தில் உட்கார்ந்து தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மையான நிலைமை. காலத்தால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார். நிச்சயமாக காயல்பட்டத்திற்கு உண்மையிலேயே அந்த அரசாங்கம் நன்மை செய்ய வேண்டும் எண்ணினால் இப்போதான் செய்யணும். இதுதான் சரியான காலம். உண்மையிலேயே மிகப்பெரிய இயற்கை பேரிடர். ஆனால் எங்களுடைய ஊருடைய மக்களை பொறுத்தவரையில thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா kayalpattinam நகராட்சியை பொறுத்தவரையில 70,000 பேர் வசிக்கிறார்கள். கடந்த 16ஆம் தேதி சனிக்கிழமை, டிசம்பர் 16 சனிக்கிழமை அன்று இரவு மழை பெய்ய தொடங்கியது. அதீத கனமழை தான், எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஆனால் இதுவரைக்கும் 17, 18ஆம் தேதியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை 17 வந்து மழை ஃபுல்லாக பொழிஞ்சது. அது மாதிரி 18ஆம் தேதி திங்கட்கிழமையோட மழை நின்று விட்டது. இப்போ செவ்வாய் புதன் 3 நாட்களாக ஆகிவிட்டது. இதுவரை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் தான் எங்களுடைய தொகுதியுடைய எம்எல்ஏ, அமைச்சரை காணோம்.
ஆமா.
அதாவது நெல்லையை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா திரு udhayanidhi stalin அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சராக இருந்து சென்னையிலேருந்து வந்து முட்டுக்கால் அளவுக்கு மேலே, அதாவது இடுப்பளவு தண்ணி நடந்து செல்கிறார். அவரோடு thoothukudi வடக்கு மாவட்ட செயலராக, திமுக செயலராகவும் அமைச்சருமாக இருக்கக்கூடிய அக்கா கீதா ஜீவன் அவர்களும் சேர்ந்து சென்றதை நீ பார்த்தோம். கீதா ஜீவன் அக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்மணியாக இருந்தும் கூட அமைச்சர் வந்து இடுப்பளவு தண்ணீரில வந்து ஊர்தி சென்றதை நீ பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேரு இருந்தார்கள். இப்படி வந்து முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் நெல்லையில களமிறங்கி கொண்டிருக்கும் போது காயல்பட்டினத்துல, அதுவும் கலைஞர் பட்டினம் என்று வர்ணிக்கக்கூடிய kayalpattinam, அனிதா அண்ணாச்சியை பொறுத்தவரையில 25 ஆண்டு காலம் அவர் எம்எல்ஏ இருப்பதற்கு மிக காரணமான ஊர் kayalpattinam. நாங்கள் அந்த அளவுக்கு திமுகவுக்கு அனுதாபியா இருக்கக்கூடிய ஊர் காயல்பட்டினத்துக்கு இதுவரை அனிதா அண்ணாச்சி வரவில்லையே என்கிற மனக்குறமுறல் இருக்கிறது. சரி, அனிதா அண்ணாச்சி தான் ஏதோ எங்கேயாவது தண்ணியில மாட்டிருக்காரா, உடம்பு சரியில்லையா இருந்தாலும் மற்ற ஆட்களாக வந்திருக்கலாமே. அப்ப இதுவரைக்கும் வந்து நிவாரணப் பொருட்களும் வரவில்லை, தண்ணீரும் வடியவில்லை. மிகப்பெரிய அல்லல்ல தான் kayalpattinam இருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு மதியம் லேசான தூறல், அந்த தூறல் சாரல் அடித்த உடனேயே எல்லா மக்களும் ஐயோ திரும்ப மழை வருதா, இன்னும் அந்த மாதிரி அதீத கனமழை வருகிறதா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அச்சம் இங்கே மேலுகிறது.
இல்ல இப்ப அதாவது இப்ப நீங்க முன்னொரு பதிவுல சொல்லிருந்தீங்க, காயல்பட்டினமே மூழ்கக்கூடிய அபாயம், இன்னும் 24 மணி நேரத்துல மழை பெஞ்சா அந்த அபாயத்தை எட்டி விடணும்னு சொன்னீங்க. அந்த நிலைமை இப்ப எப்படி இருக்குது? ஓரளவு உடஞ்சிருச்சா இல்ல நிலைமை மோசமா தான் இருக்கா?
இல்ல, அதாவது அதீத கனமழை எங்க ஊர்ல தான் பெஞ்சுச்சு. இப்ப நான் எங்க ஊர்ல தான் சொல்லிட்டு இருக்கேன், சொந்த ஊர் தானே. 94 சென்டிமீட்டர் பெய்த கனமழை பெய்த தண்ணீர் இன்னும் வடியவில்லை.
இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப என்ன சொல்றாங்க, 3 நாள் கழித்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏன் களத்திற்கு வரவில்லை என்று சொன்னால், அவர் ஏறல்ல, இன்னொரு பகுதியில மாட்டிக்கொண்டார், அவரை வந்து மீட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு போட்டோ வெளியிடுறாங்க. நான் கேட்கேன், அமைச்சராக இருக்கிறார், மிக முக்கிய ஒரு சீனியர் ஒரு அரசியல்வாதி, அவரையே நீங்கள் மீட்பதற்கு 3 நாள் ஆச்சா? 72 ஹவர்ஸா வந்து தண்ணியில மாட்டிருக்காரு. அப்ப ஒரு அமைச்சருக்கே நிலைமை அப்படிதானா? அப்ப பொதுமக்கள் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொலைக்காட்சி ஊடகத்துல ஒரு போஸ்டர் வெளியிட்டாங்க. நீங்க மதியம் நீங்க பார்த்திருப்பீங்க, எங்களுக்கு நெட் இல்லை, நீங்களாம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அப்ப ஒரு அமைச்சரை எப்படி மீட்க வேண்டும்? உண்மையிலேயே அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தண்ணியில மாட்டிருக்கான்னு வச்சுக்கிடுவோம், ஒரு ஹெலிகாப்டரை கொண்டு வந்து நீங்க இறக்கிருக்க வேண்டாமா? அப்ப நிலைமை அதுதான். இந்த அளவுக்கு படு மோசமாக, அதாவது அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட இடமாக பூமியாக kayalpattinam மாறி நிற்கிறது. kayalpattinam மட்டுமல்ல, thoothukudi யுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுமே, பாதிக்கப்பட்ட ஊர்களுமே நான் நேரடியாக பார்த்த அளவுக்கு இப்படிதான் இருக்கிறது. இங்கே ஸ்கூல் நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பள்ளிக்கூட மாணவர்கள் அரையாண்டு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் போது தான் இந்த மழை பொழிந்தது. இப்ப அவங்க என்ன தேர்வை கன்டினியூ பண்றாங்க இல்லையா, யாருக்கும் தெரியவில்லை. பஸ் போக்குவரத்து, வாகன போக்குவரத்து, பேருந்து போக்குவரத்து இன்னுமே வந்து துண்டிக்கப்பட்ட நிலைதான் kayalpattinam இருக்கிறது. எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம் சுத்தமா கிடையாது. 4-5 நாட்களாக எலக்ட்ரிசிட்டி கிடையாது. நெட்வொர்க், மொபைல் நெட்வொர்க் இல்லை. எலக்ட்ரிசிட்டி 4 நாட்கள் என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. அதாவது தண்ணீர் யூஸ் பண்ண முடியாது, யாரும் மோட்டரை போட்டு கீழே இருக்கக்கூடிய டேங்குக்கு அனுப்ப முடியாது, மேல இருக்க டேங்குக்கு. அது மாதிரி ஹாஸ்பிட்டல், மருத்துவமனைகளில ஐசியூ வார்டுல குழந்தைகள் இருக்கிறார்கள், நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆக்சிஜன் தேவை. அவர்களுக்கு அப்ப அவங்க எல்லா இடத்துலையும் ஜென்ரேட்டர் போட்டே இருக்க முடியுமா? அப்ப இதையா சிறப்பு கவனம் செலுத்தி வந்து அரசாங்கம் வந்து என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக இதுக்கு உதவ வேண்டும் இல்லையா? நான் இப்படி சொல்வதால் உடனே வந்து திமுக எதிராக பேசுறாங்க, ஆளுமா தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக பேசுறாங்க நினைக்க கூடாது. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், காயல்பட்டத்தை பொறுத்தவரையில காயல்பட்டது கலைஞர் பட்டம் என்று பெயர். முழுக்க முழுக்க திமுகவுக்கு வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய ஊர்.
இல்ல மறுக்கல.
அத்தகைய ஊர்ல தான் தோழமை கட்சிகள் உட்பட ரொம்ப அதிருப்தியில மக்கள் இருக்கிறாங்க. இதை சொல்வதனா நாங்க வந்து ஏன்னா நாங்க பஜ்ரங் தளாவா, பிஹெச்பியா அல்லது பாஜகவா கிடையாது.
சரி.
அந்த போலீஸ்காரங்க மட்டும் thoothukudi மாவட்ட காவல்துறை மட்டும் சிறப்பா செயல்பட்டுச்சு. எங்க ஆத்தூர் பகுதியில் அந்த பிரிட்ஜில் வந்து தாமிரபரணி முகத்துவாரத்துல வந்து அதிகமான தண்ணீர் போடும்போது அந்த வாகன போக்குவரத்தை சரி செய்து அதை ஸ்டாப் பண்ணி மக்களுடைய உயிரை காப்பாற்றினார்கள். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது. காவல்துறை அழகா செயல்பட்டது. மத்த எல்லாம் என்ன ஆச்சு? தேசிய பேரிடர் மேலாண்மை நம்பரை வந்து எங்க கனிமொழி அக்கா எம்பி கொடுத்திருந்தாங்க. அந்த நம்பருக்கு எப்படி நாங்க ஃபோன் பண்றதுன்னு தெரியலையே எங்களுக்கு. எப்படி ஃபோன் பண்ண, நெட்வொர்க், மொபைல் நெட்வொர்க் இல்லாம எங்க ஃபோன் பண்றது?
அதாவது நாங்களாகவே தேசிய பேரிடர் மீட்பு வந்து பணியாக களமிறங்கி 3 நாட்களாக தூக்கத்தை விட்டு நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட 3000 பேருக்கு நாங்கள் வந்து உணவு பொட்டலத்தை வழங்கி அதான் நாங்கள் செய்ய முடியும். அங்க வந்து தன்னார்வமாக யார்கிட்டையும் வசூல் பண்ணாம இருக்கிற கை காசை போட்டு நாங்க இதுதான் செய்ய முடியும்.
அந்த காணொலி காட்சி அனுப்பிச்சு இல்ல. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு பக்கம் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டீங்க, அரசோடைய நிவாரணங்கள் முழுமையாக வந்து சேலங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அதை நிச்சயமாக மாற்றுக்கிறது இருக்க முடியாது. அது எந்த அரசாக இருந்தாலும் நிவாரணத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயத்தை எந்த அரசாங்கம் இருக்கத்தான் ஆக வேண்டும். அதை எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பாக mari selvaraj அவர்கள் உதயநிதியோட சேர்ந்து களத்துல இருக்காரு. ஆனா உதயநிதி அவர்கள் mari selvaraj சேர்ந்து இருப்பதை பாத்தீங்கன்னா, ஒரு பக்கத்துல இவர் வந்து படம் காட்டுறாரு. சவுக்கு சங்கர் போன்றவர்கள் நீ படம் எடுக்கிறோட நின்றுக்க, இங்க வந்து படம் காட்டுறாங்கிற மாதிரி mari selvaraj விமர்சிக்கிறாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மலையில உண்மையிலேயே வந்து நான் என்ன கேட்கிறேன், மலையை ஸ்டாலினா பொழிய வச்சாரு. திமுக கவர்மெண்ட் இருந்ததால வந்து இறைவன் மலையை பொழிந்தானா அப்படியா எடுத்துக்கொள்வது? உண்மையிலேயே ஒரு பேக்லாக் இருக்கிறது, அதை வந்து நம்ம சரி செய்ய வேண்டும். நாங்க கூட கோபத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்பா நிவாரண தொகை ஒன்று வரையில, நிவாரண பணி எங்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு எந்த பேரும் மீட்பு பணியும் வரையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு அரசியலா பயன்படுத்தி சவுக்கு சங்கர் போன்றவர்கள் எல்லாம் இந்த பிஜேபி ஊடகங்கள் பயிரானா அவர்கள் எங்களை என்ன தப்பி சொல்றது? நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, இந்த மாதிரி மழை இது வரும்போது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் களத்துல நாங்க நிற்போம். இது எங்களுடைய பிளட்ல ஊர்னது. எல்லா பள்ளிவாசல்களும் திறந்து வைத்து விடுவோம். மழை வந்ததால் மனித நேயம் மலர்ந்ததுன்னு சொல்லி எல்லாருமே என்ன செய்வாங்க, அந்த மாதிரி ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிடும். அப்படித்தான் நாங்கள் இதை அணுகுகிறோம். எங்க குறை என்னண்டா, இந்த காயல்பட்டினம் நகராட்சியை பொறுத்தவரை இந்த மாதிரி மழை வரும் பொழுது இப்படி எப்படிலாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செப்டம்பர் மாதம் கடந்த வருடங்களில நாங்கள் வந்து பெட்டிஷன் எல்லாம் கொடுத்திருக்கோம். மனு கொடுத்தும் அவர்கள் பராமுகமாக இருந்தார்கள். kayalpattinam நகராட்சி வந்து அந்த அளவுக்கு ஜீரோ இந்த விஷயத்துல. ஆனால் கணக்கு காட்டுறதுல நம்பர் 1. 6,87,00,000 ரூபாய் வந்து தேய்மான கணக்கில் வந்து காட்டிருக்கோம்னு சொன்னதான் kayalpattinam நகராட்சி. இந்த நகராட்சி நிர்வாகம் சுத்த ஜீரோ. அது போலத்தான் இந்த உள்ளாட்சி நீங்க கவனிங்க என்று சொல்கிறோம். இப்ப நம்ம அனிதா அண்ணாச்சி வரல, அனிதா அண்ணாச்சி வரல நம்ம சொன்னது காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு மக்கள் உங்களை எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் வந்து ஸ்லோவாயிட்டீங்கன்னா அந்த யாருக்கு கெட்ட பேருன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கெட்ட பேரு. அந்த அடிப்படையில தான் நாங்க சொல்றோம். ஆனால் பிஜேபி காரங்க எப்படி போடுறாங்கன்னா, இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி பார்த்தீர்களா, வெள்ளத்துல வந்து அவங்க ஒழுங்கா செய்யல, அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு ஆட்சி, அதனால ஆட்சியை கலைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. நம்ம அந்த தொழில் சொல்லவில்லை. அப்ப வந்து ஒரு பட்டியலை கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி இயற்கை பேரிடர் நடக்கும்போது இந்தந்த ஆட்கள் தான் கணப்பணி செய்ய வேண்டும். அவரு பட்டியலை சவுக்கு சங்கர் போய் ஆட்கள் இந்த சங்கி பயல்கிட்ட வந்து ஒரு பட்டியல் தர சொல்லுங்க. வெந்த புள்ள வேலை பாய்ச்சணுமா இல்லையா? சினிமா நடிகர்கள் mari selvaraj போன்றவர்கள் எல்லாம் களத்தில் நிற்பது நமக்கு பிளஸ்ஸா மைனஸாங்க? அறி வேண்டாமா? நீ தான் நிக்க மாட்ட களத்துல வந்து, நீ தான் அடுத்தவனை உதவி செய்ய மாட்ட, இருக்கிற பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு ஓடி போயிருவ, வர்றவனையே வந்துட்டு வரவிடாம தடுக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? இது இது இப்ப இதுதான் விமர்சனமா நான் கேட்கிறேன். உதயநிதி அமைச்சர் ஸ்டாலினோட போகும்போது எல்லா சினிமா நடிகர் வருவாங்க, எல்லாரும் தான் வருவாங்க உதவி செய்யறதுக்கு. ஒரு பேரிடர் வரும்போது எல்லா கட்சி அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அனைவருமே வந்து மனிதநேயத்தோடு கைகோர்த்து தான் செய்வாங்க. இது ஒரு விமர்சனமா? என்னப்பா இது? இதுல ஒரு ஜாதி சொல்லி திட்டணுமா? அப்ப எந்த அளவுக்கு இந்த சங்கிகள் இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இதுக்கு வந்து அத்தனை தீவினைக்கும் அத்தனை இந்த மாதிரி நெகட்டிவ் ஆஸ்பெக்டுக்கும் முட்டு கொடுத்து அதை பூசி மெழுகி அதை ஒரு பெருசா ஒரு கண்ணியமான விஷயமா காட்டுறதுல இந்த சவுக்கு சங்கருக்கு இதுதான் வந்து வேலையா இருக்கும் போல தெரியுது. ஸ்ரீமதி வழக்கு கூட என்ன சொன்னாரு? மண்ணில தூக்கி வச்சுட்டு போனாரா இல்லையா, லவ் பண்றான்னு சொல்லிட்டு இப்படி போற போக்குல அடிச்சு விட்டு போயிருது. இந்த மாதிரி வாடகைக்கு வாயை கொடுத்தவங்களோட விஷயத்தெல்லாம் போட்டு நம்ம வந்து இப்ப பேசிக்கிட்டு இந்த இடத்துல வந்து கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் udhayanidhi stalin ஓட யாரெல்லாம் நிக்கிறாங்களோ என்ன செயல்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சினிமா நடிகர் வரக்கூடாதா? சினிமா ஆக்டர்ஸ் வந்தா இன்னும் கொஞ்சம் வீரியமா இருக்குமா இல்லையா களப்பணி? கண்டிப்பாக இருக்கிற அத்தனை சினிமா நடிகர்களும் களத்துக்கு வர வேண்டும் என்று நாங்கள் அழைக்கிறோம். இது ஒரு மேட்டராங்க. இது கொஞ்சமா அறிவு வேண்டாமா உங்களுக்கு? udhayanidhi stalin ஐ எப்படியாவது தாக்கணும், அதுக்கு இந்த mari selvaraj கிடைச்சிருக்கிறாரு. என்னத்தை போய் சொல்ல சொல்றிய? அந்த வார்ப்பே அப்படித்தானே இருக்குது. அதனால இது ஒரு கேள்வியாக வைக்க வேண்டாம். இப்ப காயல்பட்டத்து மேட்டருக்கு வருவோம்.
இல்ல அண்ணாமலை சொல்றாருல்ல, அண்ணாமலை சேர்ந்து சொல்றாரு, இது என்ன படமான்னு கேக்குறாரு. அதை தாண்டி இன்னொரு என்ன சொல்றாருன்னா, உதயநிதிக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அதுக்கு எதிராக இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க முக்கியமா இன்னைக்கு ட்விட்டர் பூரா என்ன ட்ரெண்டிங் ஆயிருக்குனாக்க செக்ஸ் வீடியோ அண்ணாமலைங்கிற ட்ரெண்டிங் ஆயிருக்கு. இதுனா எப்படி அரசியலா எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை பேசணும்.
ஏன்னா ஆனா ஒரு வகையில உண்மைதான். அதாவது அண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது udhayanidhi stalin அவருக்கு வந்து அனுபவம் கம்மி தான். எந்த அடிப்படையில தெரியுமா? அண்ணாமலை மாதிரி 20,000 புத்தகத்தை இன்னும் udhayanidhi stalin படிக்கவில்லை. அண்ணாமலை மாதிரி ஹனி ட்ராப் பண்ணுவாங்கல்ல, ஏதோ அந்த இதுல பண்றாங்கல்ல பெண்களை, அந்த மாதிரியான வந்து அனுபவம்லாம் udhayanidhi stalin உக்கு இருக்காது. அசிங்க அசிங்கமா பேச வேண்டிய வந்துடும். கிட்டத்தட்ட 4 மாவட்டத்துல செத்து சுண்ணாம்பா போயிட்டு இருக்கிறோம். அரசாங்கம் போராடி கொண்டிருக்கிறது. இதுல வந்துட்டு கையடிச்சுக்கிட்டு இந்த சங்கிப்பையோட வேலையில இதான் இருக்குங்க. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா களத்துல நிற்கக்கூடிய யார் நிக்கிறா? திமுகவும் திமுகவுடைய தோழமை கட்சி தான் நிக்கிறது. காங்கிரஸ் நிக்கிறது, கம்யூனிஸ்ட் நிக்கிறது, தமுமுக நிக்கிறது, டிஎன்டிஜே இருக்காங்க, எஸ்டிபி, எல்லா இஸ்லாமிய கட்சிகளும் இருக்கிறாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள். திருமாவளவன் அவர்கள் காயல்பட்டத்துடைய விஷயம் என்ன என்பதை நேரடியாக அவருடைய பிஓ, அவருடைய செக்ரட்டரி அவரை யாரு பாலசிங்க வந்து நேரடியாக என்கிட்ட தொடர்பு கொண்டார். தலைமையில கேட்டறிந்தார். 2000 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்க என்ன செய்ய தாங்கண்டு ஒன்றிய அரசு கேட்டிருக்காரு. 4 மாவட்டத்துல அவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அப்படி எல்லா கட்சி திமுகவுடைய தோழமை கட்சிகள்லாம் பராமுகமாக விட்டு விட்டு செல்லவில்லை. நான் என்ன கேட்கிறேன், இதே பிஜேபி ஆளக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அங்க நார்த்துல எத்தனை வெள்ளம் வந்திருக்குது, எவ்வளவு பலியா இருக்குது, அதை பத்திலாம் அண்ணாமலை ட்வீட் போட்டாரா?
அண்ணாமலைக்கு வந்து அரசியல் அனாதையாக ஆகிவிட்டார் இது தமிழ்நாட்டுல. அதனால எதையாவது சொல்லி கொண்டிருக்கிறாரு. இந்த பெருமழை வந்து வரலாறுல இல்லாத மழை, கிட்டத்தட்ட 1000 வருஷம் வந்து thoothukudi யில பெய்யாத மழை பொழிந்திருக்கிறது.
ஓ
அதற்கு அரசு வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, உள்ள வர முடியல, துண்டிப்பா சாலைகள்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து பரமுகமா இருக்கக்கூடாது, நிவாரணம் வேண்டும், உள்ள வரல, ஏன் 4 நாள் லேட் ஆகுது அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு தோழமை சுட்டதோடு நினைச்சிரோம். இப்போ இது நட்பு முரண், இது பகை முரண் கிடையாது, இது தோழமை சுட்டுதல்.
ஓகே.
அப்படி இருக்க போய்தான் நாங்கள் தோழமை கட்சியில இருந்தாலும் கூட நாங்கள் என்ன செய்யறோம், அமைச்சர் ஏன் வரவில்லை என்று உரிமையோடு கேள்வி கேட்கிறோம். இந்த மாதிரி பிஜேபியில கேட்க முடியுமாங்க? பிஜேபியில கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்டேன். இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்துல எப்படிப்பா வந்து வந்து அந்த குண்டை தூக்கி போட்டான்னு கேட்டதுக்கு 100 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட கட்சி உங்களோட ஆட்சி லட்சணம் இப்படி இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க வந்து திமுக குறை சொல்றாரு அண்ணாமலை, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
அங்க சூழல் மட்டும் சொல்லுங்க, இறுதி என்ன சொல்ல வரீங்க? அங்க என்ன பிரச்சனையா இருக்கு?
தமிழ்நாடு அரசுக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் காயல்பட்டினத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இங்கே கிட்டத்தட்ட மழை நின்று 2 நாள் ஆயிடுச்சு. இன்றும் பேரிடர் நிவாரண குழு இதுவரைக்கும் வரவில்லை.
தண்ணீர் வடிஞ்சிருச்சா?
குழந்தைகளுக்கு பால் இல்லை, தண்ணீர் வடியவில்லை, இன்னும் வடியவில்லை, தண்ணீர் வடிந்து கொண்டே தான் இருக்குது, இன்னும் முற்றிலுமாக வடியவில்லை. இன்னுமே பார்த்தீங்கன்னா
அந்த வீடியோ காட்சியில இருந்து அனுப்புங்க அவசியம்.
வீடியோ காட்சி கண்டிப்பா அனுப்புறோம், நீங்க அதை அட்டாச் பண்ணி போறீங்க.
ஓகே
எந்த அளவுக்கு என்று சொன்னால் தாழ்வான பகுதிகளுடைய மக்கள்லாம் வெளியில வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கார்கள். இன்னுமே வந்து வீடுகளுக்கு இல்ல தண்ணீர் பகுதி தான் இருக்கிறது. இப்போ கூட இந்த பேட்டி தொடங்குவதற்கு முன்னாடி கூட நான் சில வீடுகளுக்கு சென்று தான் வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இப்ப அத்தியாவசிய தேவை, உடனடியாக மின்சாரத்தை கொடுங்க, மொபைல் நெட்வொர்க்கை கொடுங்க, மக்களுக்கு வந்து பாலை கொடுங்க. குழந்தைகள் பால் இல்லாம இருக்கிறாங்க. எங்களை போன்ற தன்னார்வர்களை வந்து என்ன செய்ய வந்து சாப்பாடு ஆக்கி போடணும்னு சொன்னா அதுல மளிகை சாமான் இல்ல, வெளியில வர மாட்டிருக்கு. எப்படியாவது வந்து கடல் வழியாவது போட்லயா கொண்டு வாங்க, அந்த மாதிரி நடவடிக்கையில முடுக்கி விடுங்க. இதை நம்ம வந்து தோழமை சுட்டுதல் தான் இது. இது வந்து பகை முரண் அல்ல, நட்பு முரண் தான். Kayalpattinam நகராட்சி சிறப்பு கவனம் செலுத்துங்க. தேவைப்பட்ட அத்தனை பேர் ராஜினாமா பண்ணியா நெருக்கடி கொடுங்க. என்ன பண்ணிருக்கா பட்ஜெட், நகராட்சியில இத்தனை கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு என்ன செஞ்சீங்கன்னு கேளுங்க. இது சிறப்பு கவனம் செலுத்து. இதைத்தான் நாம சொல்லுகிறோம். நாம சொல்றதுக்கும் பிஜேபி சங்கி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சங்கி சொல்றது அரசியல், நாங்கள் களத்தில் நின்று கொண்டு சொல்லியிருக்கிறோம். நாங்க வந்து கேலரியில உட்காரல, களத்துல நின்று கொண்டு சொல்லிட்டு இருக்கோம். 3-4 நாட்களாக தூக்கத்தை விட்டு இந்த மக்களுக்காக சேவை களத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னுமே காயல்பட்ட மக்கள் மிக கோபத்தில் இருக்கிறார்கள்.
ஓகே
நீங்க அந்த கோபத்தை நீங்க வந்து வரக்கூடிய தேர்தல்களை பிரதிபலிச்சிடாம இந்த ஹாஸ்பிட்டலே நீங்க என்ன செய்யுங்கன்னு சொல்லிக்கிறோம். அவ்வளவுதான் மேட்ரு.
புரியுது. இப்ப நீங்க அங்க கள நிலவரத்தை சொல்லிட்டீங்க. இல்ல இல்ல தண்ணீர் வழியிலங்கிறதையும் சொல்லிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். அரசும் இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அரசு முனைப்பு காட்ட வேண்டும். இந்த செய்தி, இந்த ஊடக செய்தி வழியாவது அரசு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம அங்குள்ள மக்களை உயிரோடு மீட்ட வேண்டும் என்ற கட்டாயத்தை நீங்க சொல்லும் போது, அதாவது நீங்க வீட்டுல இல்லாம காரில் உட்கார்ந்து பேசும்போது அந்த சூழல் எங்களுக்கு புரிகிறது. அப்படியே விடுகிறேன். அடுத்து அப்படின்னு என்ன சொல்லுங்க. இதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்துல அறக்களத்தை நேரம் ஒதுக்கிறதுக்கு வெகு தூரம் வந்து ஒரு பேட்டி கொடுக்கா வந்து பேசியதற்கு நன்றி சார்.